Pongal parisu தொகை இவர்களுக்கு மட்டும்தான், கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள். அதாவது pongal parisu தொகை தொடர்பாக தமிழக அரசு எடுத்த முடிவு மக்களிடையே எதிர்பார்ப்பை சம்பாதித்து வருகிறது. இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு முக்கியமான ரிப்போர்ட் ஒன்று சென்றுள்ளதாம். அது என்னவென்றால், pongal parisu தொடர்பான முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என்று அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழ்நாடு அரசு அறிவிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு pongal பண்டிகைக்கு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தார்களுக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும். இதன் மூலம் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பயன்பெறுவார்கள் என்றும் அறிவித்துள்ளது. பொதுவாக பொங்கலுக்கு இருபத்தி ஓரு பொருட்கள் வழங்கப்படும். அதே போல ஆயிரம் ரூபாயும் வழங்கப்படும். ஆனால் நிதி ஆண்டின் நிலவரங்களை காரணம் காட்டி இந்த முறை தமிழக அரசு ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கவில்லை. இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளதாம். மேலும் எதிர்க்கட்சிகள் இதை கடுமையாக பயன்படுத்த போகிறது. ஊரக உள்ளாட்சி தேர்தல் நெருங்குகிறது. இந்த தேர்தலில் அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இதை பயன்படுத்தலாம். மக்களிடையே இது எதிர்ப்பை சம்பாதிக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சென்றுள்ளதாம். மேலும் pongal parisu தொகை இந்த முறை குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ரொக்கம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படவில்லை. pongal parisu தொகுப்பு வழங்கும் திட்டத்தில் ரொக்க பணமும் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு ஆலோசனை செய்துள்ளது. ஆனால் மகளிர் உரிமை தொகை, முதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனால் நிதி நெருக்கடி அதிகம் உள்ளது. மேலும் இதை சமாளிக்கவே தமிழ்நாடு அரசு இந்த முறை பொங்கலுக்கு ரொக்க பரிசு கொடுக்காது என்று தகவல்கள் வெளியாகி உள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள விரிவான அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழர் திருநாளாம் pongal பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்பட தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த நிலையில் pongal parisu தொகை இப்போது கொடுக்கப்படுவதற்காக வாய்ப்புகள் உள்ளதாகவும், ஆனால் இது அனைவருக்கும் கொடுக்காமல் வருமான வரி கட்டாதவர்களுக்கு மட்டுமே pongal parisu தர உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.